திமுக அவங்க சொல்றாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தா சிறுபான்மையினருக்கு வந்து வந்து பாதுகாப்புலாம் இருக்காது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க.
நான் வருத்தத்தோடு சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன். சென்னையில் கடந்த ஆண்டு 4 தேவாலயங்களை, திருச்சபைகளை, ஆலயங்களை அவர் என்ன பண்ணாங்க, உடைச்சி தூக்கி போட்டாங்க. இல்லை, ஒவ்வொரு உள்ளுக்குள்ள இருக்க தலைவர்களே தனித்தனியா பிரிஞ்சிருவாங்க. இந்த குடும்பமே காணாம போயிடும். இந்த திமுக இப்ப இருக்கிற குடும்பம் இருக்கு இல்லையா, அது காணாம போயிடும் நிச்சயமா. நீங்க நடக்கதா இல்லையா பாருங்க, நிச்சயமா நடக்கும். திமுக வந்து பிஜேபிக்கு பேசாம சார்ந்துட்டா இன்னும் நல்லா அவங்க தேசிய கட்சியில சார்ந்த மாதிரி நல்லா இருக்கும். இப்போ கம்யூனிஸ்டும் ஒண்ணுமே இல்லை, காங்கிரஸும் ஒன்னே இல்லை. இந்த ரெண்டு தேசிய கட்சி நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஜோசப்புக்கு கட்டாயம் நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். என்னுடைய ஆதரவு எப்பவும் ஜோசப்புக்கு இருக்கும். இப்பவும் ஜோசப்புக்கு நான் சொல்லிக் கொள்கின்ற காரியம்னா, தம்பி அரசியல் வேண்டாம், என்னமோ வந்து ரோட்டுக்கு வந்து நின்றுட்டா உடனே ஓட்டெல்லாம் வந்துருமா?
நம்முடன் இணைந்திருப்பவர் பேராயர் குணசேகரன் சாமுவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
என்டிஏ கூட்டணி பலமா இருக்கா பலவீனமா இருக்கா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்டிஏ கூட்டணி இன்னைக்கு ஏறக்குறைய சரிசமமாக வந்திருக்கு. திமுக கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணியும் ஏறக்குறைய சரிசமமாக இருக்கின்றது. காலப்போக்கில் அது நிச்சயமாக இன்னும் அதிகமான என்டிஏ கூட்டணியானது வலுப்பெறும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அதற்கான எல்லா காரியத்தையும் ரொம்ப சரியா நேர்த்தியா அருமையான நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே முன்னின்று தமிழ்நாட்டின் மக்களின் நலனுக்காக விசேஷமாக அருமையான இபிஎஸ் நிலம் பேசி எல்லாவற்றையும் சீராக செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு சிறப்பான நல்லாட்சி கிடைக்க இந்த அருமையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
ஆனா கூட்டணியில இருந்து வந்து டிடிவி தினகரன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ் அவங்களாம் வந்து நான் போறேன், இப்ப செங்கோட்டையன் வந்து போறேன்றாரு. ஸோ நான் நடுநிலை இது பிரச்சனை எதனோ இருக்கு அப்படின்றத தான் நியூஸ்லலாம் வெளியே வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இப்போ நம்ம சமுதாயத்தில் எடுத்துக்கலாம். டிடிவி தினகரன் வந்து ஒரு எம்எல்ஏ சட்டசபைக்கு வந்தார். எந்த சூழ்நிலையில் வந்தார் நம்ம கவனிக்கணும். அது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் தோல்விதான் அடைஞ்சாங்க. எவ்வளோ தூரம் அவங்க பர்சன்டேஜ் எடுத்தாங்க பார்க்கும்போது ரொம்ப குறைவான பர்சன்டேஜ் தான். அடுத்த அடுத்த தேர்தலில் அவங்க நிற்கவே இல்லை. சும்மா உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றோம் என்று சொன்னார்கள், அவ்வளோதான். ஒன்றும் இல்லை. இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போ டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியில் இருந்தார். ஆனால் எந்த அளவுக்கு அவருடைய கட்சி சார்ந்த மக்கள் இந்த கூட்டணிக்காக உழைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஒன்றுமே கிடையாது. அடுத்தது ஒருத்தரை கேட்டீங்க, யாரை கேட்டீங்க நீங்க?
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ். இப்போ ஓபிஎஸ் உடைய ஊரே தேனி. தேனியில் மக்கள் எப்படி வச்சிருக்கிறாங்க? இப்போ எனக்கும் தேனியில் சொந்தங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? என்னுடைய மனைவி தேனி தான். அதனால ஓபிஎஸ் உடைய அந்த தேனியிலேயே அவருக்கு எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால் ஒன்றும் பெரிதான ஒரு பெரிய காரியமே கிடையாது. அதனால டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இல்லாட்டா இந்த கூட்டணி போயிடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் சும்மா அது ஒரு இதுதானே தவிர, எதிர்கட்சிக்காரர்கள் இதை வைத்துக்கொண்டு ஓபிஎஸ் பிரிஞ்சிட்டாங்க, டிடிவி பிரிஞ்சாங்க, அதனால பலவீனப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மாயமான ஒரு வார்த்தைகள்.
ஆனா மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தலைங்க. அதிமுகல அம்மா இருக்கும்போது பெரியதா அறியப்பட்டவங்க
அதாவது அம்மா இருந்த காலம் வேற, இப்ப இருக்கிற காலம் வேற. இப்ப அம்மா இருந்தாங்கன்னா இதே டிடிவி வெளியே போயிடுவாரா, இல்லை ஓபிஎஸ் வெளியே போயிடுவாரா? ஓபிஎஸ் வெளியே போனா என்ன ஆகும், டிடிவி வெளியே போனா ஆகும், இன்னொருத்தர் ஒருத்தர் வெளியே போனாருன்னு சொன்ன யார் அவரு?
செங்கோட்டையன்.
செங்கோட்டையன் வெளியே போயிடுவாரா? யோசித்து பாருங்க. ஸோ அம்மா இருந்த காலம் வேற, அதனால அம்மா இருந்த காலம் வேற, அன்னைக்கு இருந்த சூழ்நிலைகள் வேற. அதே சூழ்நிலை வச்சு இன்னைக்கு பேசக்கூடாது. இன்னைக்கு காலகட்டத்தில் அருமையான எடப்பாடி அவர்கள் என்ன செய்கின்றார்கள் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கியமான காரியம். அடுத்தது அவருடைய அருமையான அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஒரு பயங்கரமான இக்கட்டான ஒரு சூழ்நிலை, லாக்டவுன், பயங்கரமான உலகமே பயந்து நடுங்கக்கூடிய அந்த நிலையில ரொம்ப அழகாக நிர்வாகம் பண்ணார். அதை தான் நம்ம போற்றணும், மக்கள் அதை நினைத்து பார்க்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில எவ்வளவு அழகாக அவர் வந்து நிர்வாகம் பண்ணி மக்களுக்கு ஏதுவான காரியங்களிலே எவ்வளவு அழகாக அவர் செய்தாரு என்பதை நினைவு கூறணும். அதாவது எல்லாரும் எல்லா இக்கட்டான நேரத்தை சந்திக்கல. ஒருவேளை அந்த நேரத்தில் அருமையான மறைந்த காலம் சென்ற அருமையான செல்வி ஜெயலலிதா இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஆனால் அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக நேர்த்தியாக அந்த லாக்டவுன் பீரியட்ல கொரோனா காலத்தில் செய்ய வேண்டிய பணிகளை நேர்த்தியாக மக்களுக்கென்று செய்தார்கள். இல்லை என்றால் எத்தனையோ பேர் மரித்திருப்பார்கள், செத்து மாண்டிருப்பார்கள், எத்தனையோ லட்சங்கள் மரித்தார்கள், செத்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் செய்த நன்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது இன்னும் சொல்ல போனால் அரசாங்க ஊழியர்களுக்கு இன்றைக்கு திமுக ஆட்சியிலே கிடைக்கக்கூடாத பலன்களை அருமையான எடப்பாடி அரசாங்கம் கொடுத்தது. அதையெல்லாம் நாம் நினைவு கூறணும். அதனால இந்த 3 பேரை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி நீங்களே என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. இந்த 3 பேர்னால் தான் இந்த அரசாங்கம் ஓடல, 3 பேரால் தமிழகம் இல்லை, 3 பேரால் தான் தமிழகமே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றதே இல்லை. நீங்க சொன்னாதான் ஓபிஎஸ் ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரியும், நீங்க சொன்னாதான் டிடிவின்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரியும். அதனால இவங்களாம் ஒரு பெரிய ஆட்கள் இல்லை. நல்ல அருமையான இந்த என்டிஏ கூட்டணி நல்ல வலுவாக தான் இருக்கின்றது. இதனால் எந்தவித ஒரு குழப்பம் ஏற்படாது என்பதை நிச்சயமா நான் சொல்ல முடியும்.
ஓகே சார், அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்துக்கு முன் சுற்றுப்பயணத்துக்கு பின் அப்படின்னு ஒரு செயல்பாடுலாம் இப்போ வருது. சுற்றுப்பயணத்துக்கு முன் எப்படி இருந்து அவருடைய மக்கள்கிட்ட அவர் எப்படி இருந்தாரு, சுற்றுப்பயணத்துக்கு பின் இப்போ அவருடைய மக்கள்கிட்ட அவருடைய இது எப்படி இருக்கு உங்களுடைய பார்வையில?
அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிச்சயமாக நான் பாராட்டுவேன். அதாவது 4 வருட காலம் அமைதியாக இருந்தார். சட்டசபையின் எதிர்கட்சி தலைவராக இருந்து ஒருவேளை சில காரியங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்பவும் தன்னை அலட்டி கொள்ளாமல் அமைதியாக ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவராக அவர் இருந்தார் என்று சொல்லி நான் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். இப்பொழுது தேர்தல் நெருங்குகின்ற காலத்திலே மக்களோடு மக்களாக இணைந்து மக்கள் பணியிலே மக்களுக்கு தாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதை மக்களுக்கு முன்பதாக மக்கள் மேடையிலே அவர் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள் தான் எதிர்கால அந்த தேர்தலுக்கு நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுப்பயணமானது மிக நேர்த்தியான நல்ல காரியத்தை எதிர்காலத்திலே மக்களுக்கென்று செய்ய போகின்றது என்பதிலே சந்தேகமே இல்லை. மக்கள் இதன் மூலமாக நல்ல பயன் அடைய போகின்றார்கள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதனால மக்கள் அவர் உங்களுடைய பகுதிகளிலே வரும் பொழுது கட்டாயம் நீங்க அவரை சந்திச்சு உங்களுடைய மனுக்களை கொடுங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். வரும் நாட்களிலே அருமையான எடப்பாடி தலைமையில்தான் நம்முடைய தமிழகத்திலே அரசாங்கம் அமைய போகின்றது. இதன் மூலமாக மக்கள் நிச்சயமாக நலன் பெற முடியும் என்பதிலே சந்தேகமே இல்லை.
ஓகே சார், அதே மாதிரி வந்து திமுக அவங்க சொல்றாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தா சிறுபான்மையினருக்கு வந்து வந்து பாதுகாப்புலாம் இருக்காது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ திமுக ஆட்சி காலத்தில் 4.5 வருஷம் காலம் சிறுபான்மையர்கள் என்ன செய்தான்னு ஒன்னே ஒன்று சொல்லுங்க. ஒருவேளை இதை பார்க்கின்ற அருமையான மக்கள் கமெண்ட் கொடுங்க. உங்க கமெண்ட்டை தயவுசெய்து தெரியுங்க. நான் ஒவ்வொரு பேட்டியில் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கமெண்ட் கொடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க சிறுபான்மையினருக்காக திமுக என்ன செய்தது என்பதை சொல்லுங்க. இப்போ ஒரு கிறிஸ்தவ ஆன்மீக தலைவராக நான் வருத்தத்தோடு சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், இப்போ நான் சென்னையில் இருக்கிறேன். சென்னையில் கடந்த ஆண்டு 4 தேவாலயங்களை, திருச்சபைகளை, ஆலயங்களை அவர் என்ன பண்ணாங்க, உடைச்சி தூக்கி போட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, அது புறம்போக்கு இடத்துல இருந்தது, அல்லது அது வந்து ஓடை ஓடக்கூடிய இடத்துல இருந்தது, அல்லது அது வந்து பர்மிஷன் வாங்காம கட்டப்பட்டது, இப்படி பல காரணங்கள் சொன்னாங்க. அதே அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சியிலே இதே சென்னையிலே குரோம்பேட் பகுதியிலே ஒரு திருச்சபை சரியான இடத்துல இல்லை, அதனால நாங்க அதை எடுக்கிறோம்னு சொல்லி எடுத்தாங்க. எடுத்த உடனே அந்த திருச்சபையின் பேராயர் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து, அப்போ ஒரு முதலமைச்சராக இருக்கின்றார், நேரடியாக அவர் சந்தித்து எங்களுக்கு வேறொரு இடத்துல திருச்சபை தயவுசெய்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே வேறொரு இடத்தை காண்பித்து இந்த இடத்துல நீங்க தாராளமாக உங்க திருச்சபையை கட்டிங்கன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்தார். அப்ப இதுல யார் நல்லவங்க நீங்க தான் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அப்போ சிறுபான்மையருக்கு காவலாளிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தவிர திமுக கிடையவே கிடையாது. இந்த ஒரே ஒரு உதாரணம் போதும் நான் உங்களுக்கு சொல்லி காட்டியது.
அதே மாதிரி எடப்பாடி அவர்களுடைய செயல்பாடு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய செயல்பாடுக்கு ஒப்பிட்டு பாக்குறாங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கு?
இல்லை, உண்மைதான். அதாவது மறைந்த செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சின்றது அவங்க இது வேற, அதாவது அவங்க வந்து ஸ்டார், அதே ஸ்டாராக எடப்பாடியை நம்ம பார்க்க முடியாது. அடுத்தது அவங்க வந்து இரும்பு மனுஷின்னு சொல்லுவாங்க, அந்த அயன் லேடி. அந்த மாதிரி இப்போ நம்முடைய அருமையான எடப்பாடி அவர்களை சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட ஒரு இது வச்சிருந்தாங்க, அதாவது அதிகாரம். அவங்கள மாதிரி அதிகாரம் செலுத்த யாராலையும் முடியாது. எல்லாருடைய காரியமும் ஃபிங்கர் டிப்ஸில் கையில் வச்சுக்கிட்டு அவங்க எது செய்தாலும் சரி அப்படியே நடுங்கக்கூடியதாய் அவங்க செய்தாங்க. எல்லா காரியமும் செய்தது நடுங்கக்கூடியதாக அவங்க செய்தாங்க. அதனால செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சி ஒரு அருமையான ஆட்சி. அடுத்தது அந்த அம்மையாரை நான் ரொம்ப நேசிக்கிறவன். தனிப்பட்ட முறையிலே அவங்க ரொம்ப நல்லவங்க. அதாவது கிறிஸ்தவர்களுக்கு மிக மிக உறுதுணையாய் இருந்தவர்கள். அதேதான் அந்த ஒரு ஒரு சந்தர்ப்பம் அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கப்படவில்லை. ஏன்னா அவர் இருந்தது 3 வருஷம்தான். அந்த 3 வருஷத்துல 2 வருஷம் கொரோனா வந்து பாவம் சரியானபடி அவரால் ஆட்சி செய்ய முடியாத ஒரு நிலை.
ம்.
ஆனாலும் வரும் காலத்திலே நம்முடைய தமிழகத்தை அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமியின் கையிலே கொடுக்கும் பொழுது நிச்சயமாக தமிழகம் வளம் பெறும் என்பதிலே சந்தேகமில்லை. நிச்சயமாக அருமையான காலம் சென்ற ஜெயலலிதா அம்மையாரை காட்டிலும் மிக சிறப்பாக ஆட்சி செய்வார் என்பதிலே சந்தேகமே கிடையாது.
சரி சார். அதே மாதிரி திமுக கூட்டணி ரொம்ப பலம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. எந்த ஒரு பிரச்சனை இல்லை, ரொம்ப அமைதியாக சலசலப்பு இல்லாமல் நல்லா போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க.
இல்ல டிவி சேனல்லே எல்லாரும் சொல்றது.
சலசலப்பு இல்லை. அதாவதுங்க, செய்திகள் ஆயிரம் வரும், செய்திகள் ஆயிரம் வரும். இப்போ என்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, இவரை மாதிரி ஒரு பெரிய ஆள் உலகத்துல இல்லைன்னு. அது என்னுடைய நான் உட்கார்ந்து இருக்கிற அந்த பதவி அவ்வளவுதானே தவிர மற்றபடி திமுக சலசலப்பே இல்லைன்னு அந்த வார்த்தையை நீங்க சொல்றது மிக வன்மையாக நான் கண்டிக்கின்றேன். ஏனென்றால் எதன் அடிப்படைன்னு நான் சொன்னேன்னா, இப்போ திமுக வந்து என்ன பிரச்சனை நான் சொல்ல வரேன்.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க அப்படி?
குடும்ப ஆட்சி நடக்குது, சரிங்களா? மற்ற கட்சி தலைவர்களை, அதாவது திமுக கட்சி தலைவர்களையே பேச எந்த வகையிலும் அவர்கள் இன்னும் இடம் கொடுக்காமல் தவிர்க்கின்றார்கள். எல்லா அமைச்சரும் இருக்கிறாங்க, ஒவ்வொரு துறையில ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க. எல்லா அமைச்சரும் பேட்டி கொடுக்குறாங்களா?
இல்ல.
இல்ல. ஏன்? ஒரு சில அமைச்சர் மட்டும்தான் பேட்டி கொடுக்குறாங்க. அருமையான அமைச்சர் இவர் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் TR Balu என்ன மாதிரி பேசுவாரு, என்ன தைரியமான ஆளு.
ஆரா
ஏன் அவர் எங்கேயாவது பேட்டி கொடுக்குறது பார்த்தீங்களா? கடந்த ஒரு 4 வருஷத்துல எங்கேயுமே கொடுக்கல.
இல்ல.
அப்போ இது யாரு கட்டுப்படுத்துறான்னா அந்த குடும்பமானது கட்டுப்படுத்துது, சரிங்களா? இது எது வரைக்கும் இருக்குன்னா, அருமையான என்னுடைய நண்பர், நான் மிகவும் நேசிக்கின்றவர் தளபதி மு.க. ஸ்டாலின், அவர் இருக்கும் வரைக்கும் சலசலப்பு வெளியே தெரியவே தெரியாது, நிச்சயமாக வெளியே தெரியாது. ஆனால் அவருக்கு பிற்பாடு திமுக என்ற கட்சி ஒரு மூன்றாக உடையும் என்பதிலே சந்தேகமே கிடையாது.
எந்தெந்த அணியா பிரியும் சார்?
இல்லை, ஒவ்வொரு உள்ளுக்குள்ள இருக்க தலைவர்களே தனித்தனியா பிரிஞ்சிருவாங்க. இந்த குடும்பமே காணாம போயிடும். இந்த திமுக இப்ப இருக்கிற குடும்பம் இருக்கு இல்லையா, அது காணாம போயிடும் நிச்சயமா. நீங்க நடக்குதா இல்லையா பாருங்க, நிச்சயமா நடக்கும்.
ஓகே.
ஏன்னா அங்க வந்து என்ன பண்ணிருக்குன்னு அருமையான திரு ஸ்டாலினுக்கு தெரியாது. பாவம் பாவம், அவரை நான் எதுவும் குறை சொல்ல மாட்டேன். அவர் அறியாம மகனை கொண்டு வந்து இப்போ துணை முதலமைச்சராக போட்டிருக்கிறாங்க. அதுவே மிக தவறான காரியம். அடுத்தது அருமையான திரு ஸ்டாலின் அவர்களோடு கூட இணைந்து செயல்பட்ட அநேக திமுக தலைவர்கள் உண்டு. அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு புதிதாக கட்சியில் வந்து சேர்ந்தவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்தான் திமுக முதலமைச்சர் மாதிரி இப்போ எல்லா விதத்திலும் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார். ஆகவே இது நிச்சயமாக அவர்களுக்குள்ளே சலசலப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்க சொல்றதெல்லாம் வந்து நீங்களாவது சொல்ற ஒரு காரியமே தவிர அங்க பயங்கரமான பூகம்பம் வெடிச்சிட்டு இருக்குது, என்ன ஆகும் தெரியாது.
அதே மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டுட்டு இது தவெகவுக்கு போகுது அப்படின்ற ஒரு நியூஸ்லாம் வந்துட்டே இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை?
நான் நினைக்கிறேன் காங்கிரஸ் வந்து பிஜேபியோட ஜாயின் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
பிஜேபி கூடவே.
ஆமாம், அது இன்னும் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பிஜேபியோட ஜாயின் பண்ணால் ஒருவேளை காங்கிரஸுக்கு ஒரு பிஜேபி மூலமாக ஒரு 5 சீட்டு கொடுப்பாங்க, அதில் ஜெயிச்சிருவாங்க. அல்லது காங்கிரஸுக்கு அவ்வளோதான், இப்போவே காணாமல் போயிருக்குது. இப்போ தவெக கூட போய் சேர்ந்தா இன்னும் நல்லா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு.
சார், திமுக கூட்டணியில் தேசிய கட்சின்னு ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒன்று வந்து கம்யூனிஸ்ட், ஒன்று வந்து காங்கிரஸ்.
சரி,
அவங்கள பிடிச்சாதான் வந்து ஓரளவுக்கு ஒரு பெருமையா செயல்படுவாங்க.
யாரை பிடிச்சான்றீங்க?
Congress and communist.
Congress and communist DMK பிடிச்சாதான்.
ஆமா, ஏன்னா தேசிய கட்சின்னு ரெண்டு இருக்கு சார்.
இப்போ நான் என்ன சொல்றேன், திமுக வந்து பிஜேபிக்கு பேசாம சார்ந்துட்டா இன்னும் நல்லா அவங்க தேசிய கட்சியில சார்ந்த மாதிரி நல்லா இருக்கும். இப்போ கம்யூனிஸ்டும் ஒண்ணுமே இல்லை, காங்கிரஸும் ஒன்றும் இல்லை. இந்த ரெண்டு தேசிய கட்சி நீங்க எப்படி சொல்லுவீங்க? தேசிய கட்சின்னு எப்படி இவங்க ரெண்டு பேரும் நீங்க குறிப்பிடுறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல.
இல்ல சார், தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு இல்லையா?
இல்ல, தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கிறதுனால அவங்க தேசிய கட்சி நீங்க சொல்ல முடியுமா?
தேர்தல்
சொல்லுங்க. இப்போ கம்யூனிஸ்ட் எத்தனை மாநிலத்தில் அவங்க வந்து இருக்கிறாங்க?
கேரளா ஒண்டி தான் இருக்காங்க.
காங்கிரஸ் எத்தனை மாநிலத்தில் இருக்கிறாங்க?
கர்நாடகாவில் இருக்காங்க.
கர்நாடகா, தென்னிந்தியாவில் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, வட இந்தியாவில் ஒரு சில மாநிலத்தில் இருக்கிறாங்க.
எஸ் சார், ஒரு சில மாநிலத்தில் இருக்காங்க. அதனால தான் தேசிய கட்சின்னு சொல்றாங்க.
ஆனால் இவங்க ரெண்டு பேருமே தேசிய கட்சின்னு நம்ம சொல்லலாமே தவிர தேசிய கட்சிக்குரிய அந்த நிலைப்பாடு இல்லாத நிலையில் தான் அவங்க இருக்கிறாங்க.
ம்.
இங்க இருக்கிற தமிழக மாநிலத்தில் இருக்கிற காங்கிரஸ் தலைவர் என்ன பண்றாருன்னு ஒண்ணுமே தெரியல. அவர் அமைதியா இருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் தலைவரும் அமைதியா இருக்கிறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேர்
இல்லை, இது போர்க்கடி எதிர்த்து பண்ணிருக்காங்களா சார்? நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன போராட்டம் பண்ணாங்க?
சார், இப்போ வந்து தொழிலாளர்களுக்கான இது, இப்போ வந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து போராட்டம் பண்ணது கம்யூனிஸ்ட் தான் சார் பண்ணியிருக்காங்க. வேற யாரும் பெருசாக பண்ணல.
கம்யூனிஸ்ட் என்ன பண்ணாங்க?
போராட்டம் கூட வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
போராட்டம் பண்ணி என்ன பண்ணாங்க? ஏங்க கூட்டணியில் இருக்கிறீங்க, கூட்டணியில் நீங்க இருக்கிறீங்க, கூட்டணியில் நீங்க இருக்கிறீங்க, போராட்டம் பண்றது மட்டும்தான் கம்யூனிஸ்ட் வேலை.
போராட்டம் மட்டும் தான் சார் போராட்டம்.
எந்த இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க? போராட்டம் பண்ணாங்க ரைட்டுங்க, போராட்டம் பண்ணி என்ன ஜெயிச்சாங்க?
போராட்டத்துல என்ன ஜெயிச்சாங்க?
அதானே முக்கியம். ஏங்க நான் கூட குரல் கொடுத்துட்டே இருக்கிறேன், தூய்மை பணியாளர்களுக்காக நான் குரல் கொடுக்குறேன். குரல் கொடுக்கறதுனால என்ன நடக்குது, நன்மை நடந்துச்சா, அதுதான் முக்கியம். இப்போ நான் திமுக கூட்டணியில இருந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் கட்டாயம் தூய்மை பணியாளர்களுக்கு என்ன தேவையோ அதை கட்டாயம் செய்திருப்பேன். அதை செய்தாங்களா?
இல்ல.
காங்கிரஸ் செய்தாங்களா? அந்த கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் செய்தாங்களா?
இல்ல, எதுவும் செய்யல.
இல்ல கம்யூனிஸ்ட் செய்தாங்களா? இல்ல இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறாரு புலின்னு ஒருத்தர், அவரு செய்தாரா?
விசிக தலைவர் தொல் திருமாவளவன்.
அவர் செய்தாரா? அவர் தலித்துன்றாரு, அவர் சிறுபான்மைகளுக்காக தான்றாரு, இப்படிப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தான்றாரு. என்ன செய்தாங்க? இவங்களாம் கூட்டணியில் இருக்கிறாங்க, அமைதியாக வாயை பொத்திட்டு இருக்கிறாங்க. என்ன பிரயோஜனம்? கூட்டணியிலிருந்து என்ன பிரயோஜனம்? மக்கள் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வர சட்டசபையில கட்டாயம் இந்த தேர்தலில் ஒரு நல்ல ஒரு பாடத்தை புகட்டுவாங்க. பார்க்க தான் போறீங்க.
அதே மாதிரி வந்து பாஜக மாநில தலைவர் புதுசாக வந்து பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
நல்லா அருமையாக போயிட்டு இருக்கிறாரு. அதாவது எல்லாரோட இணக்கமாக போறாரு, அமைதியா அப்படி என்ன செய்யணுமோ அதை மேலிடத்துல என்ன சொல்றாங்களோ அதை கரெக்டாக செய்துட்டு இருக்கிறாரு.
ஓகே ஓகே அந்த என்டிஏ கூட்டணியே சாரி ஓகே சரி சார். அதே மாதிரி வந்து பிஜேபி சார், பிஜேபி பிளஸ் ஏடிஎம்கே உடைய காம்போ, அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதாவது இப்போ கூட அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய உள்துறை அமைச்சரை போய் சந்திச்சுட்டு வந்த பிற்பாடு அழகாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க, 40 சீட்டு நாங்கள் தருவோம், எங்களுக்கு வேணும் பிஜேபிக்குன்னு சொன்னால் இவரும் சரின்னு சொல்லிட்டாரு. அதுலேயும் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு, நல்ல தொகுதியாக நாங்கள் கட்டாயம் நாங்கள் தரோம், ஜெயிக்கிற மாதிரி தொகுதின்னு வேறு சொல்லியிருக்கிறாரு. இதில் இந்த இதுவே ஒரு நல்ல உறவுன்னு தானே அர்த்தம். நல்லா தான் போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் வந்து எப்பவுமே வந்து சிறுபான்மையினர் கூட வந்து ஒரு நல்ல ஒரு இணக்கத்தோட நல்லா செயல்படுவார். அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா போவார். அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் நல்ல ஒரு, அதாவது அவர் ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர். அதனால அவர் இந்த சமயத்தில் இந்த சட்டசபை தேர்தல் வர நேரத்தில் அவர் மாநில தலைமை பொறுப்படுத்ததையும் நான் உண்மையாகவே வரவேற்கின்றேன். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அருமையான சகோதரன் நயினார் நாயகனை பற்றி யாருக்கு தெரியும்? எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி குறித்து சகோதரன் நயினார் நாயகனுக்கு நல்லா தெரியும். ஆக ரெண்டு பேரும் நன்றாக ஒத்து போயிட்டு நன்றாக தமிழகத்துக்கு வேண்டிய நல்ல காரியங்களை கட்டாயம் இரண்டு பேரும் இணைந்து செய்வார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது.
அதே மாதிரி வந்து நீங்க வந்து ஒரு கிறிஸ்துவர், இவரும் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து விஜய் அவரும் வந்து ஒரு கிறிஸ்துவர். அவர் இப்போ உங்க சப்போர்ட் அவருக்கு தானே இருக்கும். மோஸ்ட்லி வந்து கிறிஸ்டினோட சப்போர்ட் எல்லாமே வந்து அந்த இவருக்கு சாரி விஜய் அவருக்கு தானே போவோம்.
நீங்க விஜய்ன்னு சொன்னா எனக்கு பிடிக்காதுங்க.
எஸ் சார், ஜோசப் விஜய்னு சொல்லணுமா?
ஜோசப் விஜய்ன்னு சொல்லுங்க. என் தம்பி ஜோசப் விஜய், என் இனத்தை சேர்ந்தவர் ஜோசப் விஜய் என்றது புனைப்பெயர், அது திரைப்படத்திற்காக வந்த பெயர், புரியுதுங்களா?
இல்லை,
திரைப்படத்திற்காக ஒரு பேரை மாற்றுவாங்க, அதில் விஜய்னு வந்துச்சு. அவருடைய பெயர் ஜோசப். ஜோசப்புக்கு கட்டாயம் நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். என்னுடைய ஆதரவு எப்பவுமே ஜோசப்புக்கு இருக்கும். இப்பவும் ஜோசப்புக்கு நான் சொல்லிக் கொள்கின்ற காரியம் என்ன, தம்பி அரசியல் வேண்டாம்.
ஏன் சார்?
என்னத்துக்கு அரசியல்? நன்றாக நடிக்கிற, நல்லா சம்பாதிக்கிற, எதுக்கு உனக்கு இந்த சலசலப்பு? இப்போ மக்கள்கிட்ட போய் என்ன செய்ய போற நீ?
மக்களுக்கு நிறைய நல்லது செய்யணும் தான்.
அது நல்லது செய்யணும். சாதாரணமாக ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சுக்கிட்டோ இல்லை ஒரு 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 10 கிராமத்தை தத்து எடுத்து அந்த கிராமத்து மக்களுக்கு நல்லது செய்துட்டு போன்றேன் நான்.
எதுக்காக?
எதுக்கு அரசியலில் வந்தாதான் செய்ய முடியும்னு சொன்னா, இப்போ நான் இருக்கிறேங்க, நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன், நான் எத்தனையோ பேருக்கு உதவி செய்கிறேன். இதெல்லாம் நான் வெளியே சொல்றதே கிடையாது, யாருக்கும் தெரியாது, ஆனால் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நல்லது செய்துட்டு போன்ற, எதுக்கு அரசியலில் வந்தாதான் செய்யணும்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஏன்னா என் இனத்தை சார்ந்தவர் ஜோசப்பு. ஜோசப்புக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆலோசனை இதுதான், அரசியல் வேண்டாம் தம்பி, அரசியல் வேண்டாம்.
இல்லை சார், மக்கள் வந்து கொண்டாடுறாங்க வாங்க தலை.
ஏங்க மக்கள் ஆயிரம் சொல்லுவாங்க, நீ வந்துரு தேர்தலில் நில்லு, உன்னை முதலமைச்சர் ஆக்கிறேன், உன்னை அமைச்சர் ஆக்கிறேன், எல்லாம் தான் சொல்லுவாங்க. மக்கள் எதுதான் சொல்ல, என்கிட்ட கூட சொல்றாங்க, நங்கநல்லூர் பகுதியில் இருக்க மக்கள் என்கிட்ட சொல்றாங்க, நீங்க இந்த முறை சட்டசபை தேர்தலில் ஆலந்தூர் தொகுதியில நில்லுங்கன்னு. எனக்கு தேவையா இது? நான் நல்லா இருக்கிறேன், எதுக்கு வீணா எனக்கு பிரச்சனையை தூக்கி நான் தள்ள தூக்கி போட்டுக்கணும் நான்.
இல்லை சார், யாருக்குமே இல்லாத கூட்டம். அவர் சும்மா வெளியே வந்தாலே ஒரு 15 லட்சம் 20 லட்சம் மக்கள் வந்து பாக்குறதா சொல்றாங்க.
இல்லை அது அதாவது இல்லை இல்லை அதாவதுங்க இல்லை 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 அவர் வந்து ஒரு திரைப்பட நடிகருங்க.
அப்ப அவர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி எப்படி சார்?
அவரு ஒரு நடிகரை பார்க்கின்ற ஆர்வம் நேரடியாக பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு ஆர்வ கோளாறு இருக்க தான் செய்யும். அதான் அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா யார் வயதானவங்களா வந்திருக்கிறாங்க அங்க?
சின்ன பசங்க தான் சார்.
சின்ன பசங்க. நீங்களே சொல்றீங்க சின்ன பசங்க. சின்ன பசங்க வந்து ஆர்வ கோளாறு இருக்க தானே செய்யும், அதுல ஒன்றும் தப்பே இல்லையே. இப்போ இந்த KYP பாலாவா யாரோ ஒருத்தர் இருக்கு, அவரு கூட வரும்போது ஒரு பெருங்கூட்டம் அவர் பின்னாடி போயிட்டு தான் இருக்குது.
கேபிஐ பாலா.
எந்த நடிகையும் ஒன்றும் இல்லை, யாதாவது ஒரு நடிகை சும்மா போட்டுமே ரோட்டில் உடனே ஒரு கூட்டம் தெரிஞ்சு ஒரு செல்ஃபி எடுப்பாங்க. இது நேச்சுரல். ஒன்றும் இல்லை. அதே இந்த விஜய் ஜோசப் விஜய் கூட்டத்தில் ஏதோ ஒரு அம்மா ஒரு பெண்மணி வந்து இந்த யூடியூப்ல நிறைய போடுதான், அந்த பெண்மணி அந்த கூட்டத்துக்கு வந்திருக்குது. அது என்ன பண்ணிருக்குது, எல்லாரும் அதுகிட்ட போய் செல்ஃபி எடுத்திருக்கிறாங்க. இது வந்து ரசிகர் கூட்டம். ரசிகர் கூட்டத்தை போய் நீங்க வந்து அரசியல் கூட்டமாக பார்ப்பது உங்களுடைய தவறு. அது
இது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? 15 லட்சம் ஒரு வாட்டி சும்மா வந்தாலே ஒரு 20% அவர்கிட்ட இருக்குன்றாங்க.
அது நிச்சயமா இருக்காதுங்க. வேணா ஒரு 10% ஓட்டு கிடைக்கலாம். இந்த கூட்டத்தில் உள்ள 10% ஓட்டு கிடைக்கலாம்.
இவர் ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க
ஆட்சிக்கு வரமாட்டார. வராதவரை பற்றி ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? நேரத்தை வீணடிக்க வேணாம் நம்ம நேரத்தை.
சார்? நீங்க ஆட்சிக்கு வரமாட்டான்னு சொல்றீங்க, பட் இவர் ஆட்சி இவர் கை காமிக்கிறவர் தான் ஆட்சிக்கு வருவாங்கலாம் ஒரு இது நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. அது உண்மைதானா?
ஏன் கை காட்டல? அவர் இப்படி கை காட்டினாரு பாத்தீங்களா? மேடையில் பேச இப்படி கை காட்டினாரு. அப்ப எல்லாரும் மேலே தானே பார்க்கணும். மேலே யார் இருக்கிறா? இறைவன் இருக்கின்றார்.
இறைவன்.
அப்ப எல்லாரும் இறைவனை பார்க்கறாங்க. அந்த மாதிரி கை காட்டுவார். எல்லாரும் இறைவனை பாருங்கள் அப்படின்னு கை காட்டுவார். சரிங்களா? மற்றபடி ஜோசப் விஜய் ரொம்ப நல்ல தம்பி, வீணா அவரை பற்றி விமர்சனம் நீங்கள் பண்ணாதீங்க, அது எனக்கு பிடிக்கல எனக்கு.
அதே மாதிரி வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து இப்போ வந்து மக்கள் சுற்றுப்பயணம் போறாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் மக்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. என்ன அவர் பார்க்கணும்னு ஆசைப்படல, அவருக்கு பின்னாடி 2 பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் இயக்குறாங்க அவரை. சரிங்களா? அவர் என்னை ஆளை விட்டா போதும், நான் நிம்மதியாக ஜாலியாக நான் வீட்டில் இருப்பேன்னு அவர் ஆசைப்படுற ஆள். அந்த 2 பேர் இவரை இயக்குறாங்க, தயவுசெய்து எங்களுக்காக வாங்க, எங்களுக்காக வாங்கன்னு. இப்போ 2 நாள் வந்துட்டார், இன்னைக்கு 2வது நாள்னு நினைக்கிறேன்.
ரெண்டாவது வாரம்.
2வது நாள் இன்னைக்கு. இன்னும் எத்தனை நாள் வரப்போறாருன்னு பாருங்க.
ஏன் சார்?
பாவங்க, அவரு நல்ல தம்பி. அந்த தம்பியை போட்டு உங்களை மாதிரி ஊடகங்கள்லாம் வந்து அவரை வந்து வீணா அவரை விமர்சனம் பண்ணி அரசியல்வாதி ஆக்கிட்டீங்க. கூட இருக்கிற 2 பேரும் சேர்ந்து அவரை வச்சு சம்பாதிக்கிறதுக்காக நல்ல பல லட்சங்களை சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. என் தம்பி ஜோசப்பை வச்சுக்கிட்டு 2 பேர் நல்லா சம்பாதிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ உங்கள்கிட்ட ஒரு உதாரணத்தை நான் கேட்குறேன். அரசியல் நடத்தணும்னா அரசியல் கட்சியாக இருந்தா நீங்களே கவனிச்சு பார்த்துருப்பீங்க, திமுகல இருக்கிறவங்க பாதி பேர் இப்போ அண்ணா திமுக வந்தவங்க, அண்ணா திமுக இருக்கிறவங்க யாரு? பாதி பேர் திமுக இருந்து வந்தவங்க. பிஜேபியில இருக்கிறவங்க யாரு? பாதி பேர் காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க.
காங்கிரஸ்
சரியா? இப்படி மற்ற கட்சிகள்ல இருந்து இருக்கிறவங்க நிச்சயமா அரசியல் நடத்தணும், மற்ற கட்சிகளுக்கு போவாங்க. இந்த தம்பி ஜோசப் உடைய கட்சியில, கட்சி நீங்க சொல்றீங்க, நான் சொல்ல, ரசிகர் மன்றத்துல எந்த கட்சிக்காரங்க அதில் இருக்கிறாங்க? மற்ற கட்சிக்காரங்க அரசியல்ல இருந்து வந்தவங்க.
இல்ல, எல்லாம் புது கூட்டம் சார். அதாவது நியூ யங்ஸ்டர்ஸ் தான் சார் அவங்க இருக்காங்க எல்லாம்.
அரசியல் களத்தை பார்க்கணும். இன்னொரு ஓட்டு,
இருந்தாலும் ஓட்டு, அவங்களுடைய ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அவங்க அரசியல் களம் ரெண்டாவது, ஆனா ஓட்டுன்னு ஒண்ணு விழுதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
அதாவதுங்க என்னமோ வந்து ரோட்டுக்கு வந்து நின்றுட்டா உடனே ஓட்டெல்லாம் வந்துருமா? எப்படி அது? அதெல்லாம் சும்மா பேச்சுங்க.
நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.